அனைவருக்கும் வணக்கம். பட்டறிவில் பகுத்தறிவு. இன்றைய தலைப்பு கையில் அணிகின்ற அணிகலன்கள் பத்தின ஒரு தலைப்பு, ஒரு குறிப்பு. அந்த காலத்துல ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல் குழந்தை பருவத்தில் இருந்தே கையில ஏதோ ஒரு அணிகலனை போட்டு விட்டுருந்தாங்க. வளையல் அல்லது கங்கணம், இன்றைய காலகட்டத்தில் பிரேஸ்லெட்டு ஏதோ ஒன்றை போட்டிருப்பாங்க. எதுவும் இல்லையா, இது திருப்பதியிலிருந்து வந்த கயிறு, இது காசியிலிருந்து வந்த கயிறு, கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வ குத்தமாகிவிடும் என்று சொல்லி நமக்கு கையில போட்ட காலமும் இருக்கு. நாம இன்னைக்கு அதையெல்லாம் விட்டு வெளியில வந்ததுனால ஏற்பட்ட உடல் உபாதைகள் என்ன, இதற்கு பின்னால இருக்கிற மருத்துவ அறிவியல் பூர்வமான உண்மை என்ன அப்படிங்கிறத தான் சிந்திக்க போறோம். நம்ம எல்லாருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தெரியும், இந்த உடல் என்பது மின்காந்த ஆற்றலினால், அதாவது மேக்னெட்டிக் எனர்ஜின்னு சொல்ற அந்த குறிப்பை நம்ம உடல்ல இருப்பதை இன்றைய அறிவியல் பூர்வமாக நமக்கு நிரூபித்து இருக்கின்றார்கள் மருத்துவர்கள். யோசிச்சு பாருங்க, மேக்னெட்டிக் எனர்ஜி அப்படின்னா அதை சீர் செய்யக்கூடிய உலோகங்களாக இன்றைய காலகட்டத்திலும் கருதப்படுவது தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு, அதாவது காப்பர், கோல்டு, சில்வர் அல்லது காப்பர். இரும்பை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா மேக்னெட்டிக் எனர்ஜியை சீர் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இரும்புக்கு கிடையாது, வெளியில் கொண்டு போயிடும், சிதைத்து விடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கேபிளிங் ஒயரிங் போடுறாங்க இல்லையா, அதில் எடுத்து பாருங்க, இன்னைக்கு இரும்பை பயன்படுத்துறது இல்லை, காப்பர் தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன் அப்படின்னா சீராக அந்த கரண்ட்டை கொண்டு போகிறதுக்குள்ள ஒரு ஆற்றல் உடையது செம்பு. இன்னைக்கும் கம்ப்யூட்டர் கேட்ஜெட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பிரித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறத அதில் பயன்படுத்துறது வெள்ளி. ஏன் அப்படின்னா சீராக அந்த எனர்ஜியை கொண்டு போகக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது தங்கம், வெள்ளி மற்றும் செம்புக்கு மட்டும்தான் இருக்கே ஒழிய இரும்புக்கு கிடையாது. அப்ப இந்த உடலும் இந்த மின்காந்த ஆற்றலினால் ஆனது அப்படின்னா இரும்பு பத்தின அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட அணிகலன் போடுறதுனால என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவமா அறிவியலா இன்றைய காலகட்டத்திலையும் நாம் அதை இருக்கிறத பார்க்குறோம். சரி, இப்ப இதை போடுறதுனால என்ன மருத்துவ பலன் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். அழகுக்கு அழகு ஆச்சு. ஏன்னா நம்ம கையில வளையல் போடும்போது ஒரு அழகு, தனி அழகு கூடத்தான் செய்யும். அழகுக்கு அழகாச்சு. அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இடம், இங்க ஒரு பக்கம் இது ஒண்ணு, இது ஒண்ணு, இந்த மூணுமே அக்யூப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்றது.
எதுக்காக பயன்படுத்துறதுன்னா இருதயம் சம்பந்தப்பட்ட கோளாறு, நுரையீரல் அதாவது லங்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் மற்றும் இன்டைஜஷன் அதாவது சரியான சீரணமாகாமல் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, உடல் உபாதைகளை, அந்த வாந்தி வர்ற மாதிரியே ஒரு இது இருக்குது, ஃபீலிங் இருக்குது, நாசியான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல தான் ப்ரெஷர் கொடுக்க சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்த தான் அப்படியே லேசாக மசாஜ் பண்ண சொல்கிறாங்க. நம்ம காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க, அந்த காலத்தில் வளையலை போடு, இல்லை ஏதோ ஒரு கயிறை எடுத்து கட்டு, மஞ்சள் தடவின கயிறை கட்டு, அப்போ அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் நிறைய அப்படின்னு சொல்லி தான் நமக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு ஏதேதோ காரணத்தை சொல்லி வளையல் இல்லாமலும் கங்கணம் இல்லாமலும் கையை வந்து வெறும்ன போட்டுட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய உடல் உபாதைகள் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப இந்த உடல் அப்படிங்கிறது மேக்னெட்டிக் எனர்ஜியால ஆனது அப்படிங்கிறனால அதை சீர் செய்யக்கூடிய ஆற்றல் உடைய அந்த உலோகங்களைத்தான் நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். சரி, இதில் வாட்ச் கட்டலாமா அப்படின்னு பார்த்தா நம்ம முன்னோர்கள் வாட்செல்லாம் கட்டவே இல்லை. இன்னும் ஒன்று, வாட்ச் எதனால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எலக்ட்ரானிக் தான். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கையில் கட்டும்போது அதோடைய ஆற்றல் வந்து நம்ம உடலை சீர்கெட வைக்கிறதே ஒழிய சீர் செய்ய வைக்கிற ஒரு ஆற்றல் அந்த அந்த இதுக்கு கிடையாது, வாட்சுக்கு கிடையாது. அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்பில் தொங்க விடுற மாதிரி ஒரு இடத்துலையா இல்லாமல் டேங்லிங்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிற மாதிரி ஊஞ்சாலி மாதிரி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி உள்ள வாட்ச் தான் அந்த காலத்தில் கட்டியிருந்தாங்க. அதுக்கும் முந்தின காலத்தில் வானத்தை பார்த்தே வந்து நேரத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, கடிகாரம்லாம் ஒன்றுமே தேவைப்படலை. சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உடல் அமைப்பு நம்மளுடைய உலோகங்களுக்கும் இருக்கிற ஒற்றுமையை நம்ம முன்னோர்கள் தெரிந்திருந்ததனால இதை செய்தாங்க. இப்போ கையில் எப்படிப்பட்ட உலோகங்கள் போடலாம் அப்படின்னா இரும்பு போட்டாக்க நமக்கு அதனால ஏற்படுற சீர்கேடுகள் அதிகம். அதுக்கு வெறும் கையோடையே இருந்துட்டு போகலாம். இரும்பு போடுறதுக்கு சும்மா இருந்துடலாம். போடுறதா இருந்தா தங்கம், வெள்ளி, செம்பு அல்லது ஒன்று இல்லையா ஒரு கயிறு எடுத்து கட்டிக்கலாம், அல்லது உருத்திராக்கம் போன்ற மணிகள் அதை கோத்து நம்ம கட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருத்திராக்கம் போடுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளை சுற்றி இருக்கிற இந்த வைஃபை மற்றும் ப்ளூடூத் இதனால ஏற்படுகின்ற அந்த அலைவரிசைகளின் தாக்கத்தை குறைத்து இந்த ஸ்ட்ரெஸ் லெவல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மன அழுத்தத்தை, ஏன்னா இன்னைக்கு உள்ள அழுத்தத்திற்கு அது எல்லாமே ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அழுத்தத்தை குறைத்து நம் உடலையும் மனத்தையும் சீராக வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு கொண்டது தான். இதை நாம் வந்து சாமி மற்றும் எந்த ஒரு கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உடல் நலத்திற்கு எது நல்லதோ அதை எடுத்துக்கொண்டு நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேணும். ஏன்னா நம்ம காலத்தில், அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, சாமி நம்பிக்கையோடு சேர்த்து இதை வைத்த காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு காரணத்தில் விதண்டாவாதம் ஏதாவது ஒரு பிள்ளை பிடிச்சது அப்படின்னா, இதை செய்யலைன்னா தெய்வ குத்தம் ஆயிடும், சாமி கண்ணை குத்தும் மூக்க குத்தும் அப்படின்னு பயமுறுத்தியாவது அதை செய்ய வச்சாங்க. அதனால தான் அவங்க வந்து சாமியோட இது எல்லாத்தையும் சேர்த்தாங்களே ஒழிய, நாம் அதை எடுத்து அழகாக ஒதுக்கி வச்சுட்டு கூட இது எல்லாம் மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா கூட நம்ம முன்னோர்களுடைய அறிவு கூர்மையும் புத்தி கூர்மையும் பார்த்து நாம் கண்டிப்பாக பெருமிதம் அடைகிற மாதிரி தான் இருந்திருக்கு, இன்றைய காலகட்டத்திலும் இருக்கு. ஆக கையில் ஏதோ ஒரு அணிகலன்களை அணிந்து கொண்டு நம் உடலை பாதுகாப்போம், பேணுவோமாக. மீண்டும் அடுத்த வாரம் பட்டறிவில் பகுத்தறிவில் உங்களை மீண்டும் வேறு ஒரு தலைப்போடு சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.